நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் டெங்கு காய்ச்சல் காரணமாக அநேகமான வைத்தியசாலைகளில் நோயாளர் விடுதிகள் நோயாளர்களால் நிரம்பியுள்ளன. இந்நிலையில் நீர்கொழும்பு விஜயரட்ணம் இந்து மத்திய கல்லூரி அதிபர் உட்பட 85க்கும் மேற்பட்ட மாணவர்கள் டெங்கு காய்ச்சலால் பீடிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
நீர்கொழும்பு விஜயரட்ணம் இந்து மத்திய கல்லூரியில் கடந்த 2 மாதங்களில் 85க்கும் மேற்பட்ட மாணவர்கள் டெங்கு காய்ச்சலால் பீடிக்கப்பட்டுள்ளனர். கல்லூரியின் அதிபரும் டெங்கு காய்ச்சலால் பீடிக்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த பாடசாலையின் சூழலை சுத்தமாக பேணுவதற்கு பாடசாலை நிர்வாகமும் மாணவர்களும் பல முயற்சிகளை மேற்கொண்டிருந்தனர். சிவில் பாதுகாப்பு படையினர் இன்றைய தினம் கல்லூரி வளாகத்தை சோதனைக்கு உட்படுத்திய போதிலும் டெங்கு நுளம்பு பெருகுவதற்கான சூழல் அங்கு அவதானிக்கப்படவில்லை என எமது செய்தியாளர் கூறுகின்றார். அவ்வாறெனில் இந்த கல்லூரியின் அதிகளவிலான மாணவர்கள் டெங்கு காய்ச்சலால் பீடிக்கப்பட்டுள்ளமைக்கான காரணம் என்ன?
பாடசாலை சூழல் உள்ள மாணவர்கள் அல்ல, டெங்கு பரவியுள்ள ஏனைய பிரதேசங்களிலிருந்து வரும் மாணவர்களும் இதில் அடங்கியிருக்கிறார்கள். டெங்கு பிரச்சினை காரணமாக மாணவர்களின் கல்வி பாதிக்கப்படுகிறது என்பது உண்மைதான். ஆகவே இந்த நிலைமை உரிய அதிகாரிகளின் கவனத்தில் கொள்ளப்பட வேண்டிய ஒரு விடயம்.
இந்த கால்வாய் என்பது பொது கால்வாயாக இருக்கின்றதால் அருகிலுள்ள வீடுகளில் இருந்து இந்த நீர் கழிவு நீர்கள் செல்லுகின்றது. அதிலிருந்து வருவதற்கு சாத்தியப்பாடு இருக்கிறது.
நீர்கொழும்பு விஜயரட்ணம் இந்து மத்திய கல்லூரிக்கு வெளியே அநேகமான இடங்களில் டெங்கு நுளம்பு பெருகுவதற்கான இடங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. கல்லூரியை அண்மித்த ஒரு சில வீடுகளின் கூரைகளில் நுளம்புகள் பெருகுவதற்கு ஏதுவாக நீர் தேங்கியுள்ளமையும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த வீடுகளின் உரிமையாளர்களுக்கு டெங்கு நுளம்பு பெருகும் இடங்களை அழிப்பதற்காக 3 நாள் கால அவகாசம் குறிப்பிடப்பட்ட சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். நுளம்பு பெருகாத வகையில் சுற்றுச்சூழலை சுத்தமாக வைத்திருப்பதே டெங்கு காய்ச்சல் பரவுவதை தடுக்க சிறந்த வழிமுறையாகும். ஒரு சிலரின் பொறுப்பற்ற செயற்பாடுகள் பலரது உயிர்களுக்கும் அச்சுறுத்தலாக மாறிவிடுகிறது. எவ்வாறாயினும் டெங்கு காய்ச்சலால் பீடிக்கப்பட்டவர்கள் உடனடியாக மருத்துவ ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என சுகாதார தரப்பினர் கூறுகின்றனர். நாட்டை ஆக்கிரமித்துள்ள டெங்கு காய்ச்சலால் இந்த வருடம் பலியானவர்களின் எண்ணிக்கை 236ஆக அதிகரித்துள்ளது. 73,000க்கும் அதிகமானவர்கள் டெங்கு காய்ச்சலால் பீடிக்கப்பட்டுள்ளனர். நீர்கொழும்பு விஜயரட்ணம் இந்து மத்திய கல்லூரியில் தற்போது ஏற்பட்டுள்ள நிலை தொடர்பில் அவதானம் செலுத்த வேண்டியது காலத்தின் தேவையாகும்.
வைத்தியசாலைகள் நிரம்பி வழிகின்றன. நோயாளர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரிக்கின்றது. உயிரிழப்புகளும் அதிகரித்துச் செல்கின்றன. டெங்குவை அடையாளம் காணுங்கள். காய்ச்சல், மூட்டு வலி, தசைவலி, கடுமையான தலைவலி, வாந்தி. டெங்குவிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நுளம்பு வலை, நுளம்பு கடியிலிருந்து பாதுகாக்கும் தைல வகைகளை பயன்படுத்துங்கள். நுளம்புகள் அதிகமுள்ள இடத்திலிருந்து விலகியிருங்கள். நுளம்பு பெருகும் இடங்களை தேடி அழியுங்கள். உடனடி வைத்திய ஆலோசனைகளை பெறுங்கள்.